வணக்கம், நான் உங்கள் ராசி மகேஷ்குமார், ராசி கட்டிட கட்டுமான நிறுவனத்திலிருந்து. இன்றைக்கி அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தில் ஒம்பது மாதத்தை ஈஸியாக கடந்து வந்துட்டோம். இப்போது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவு ரொம்ப நாள் ஆச்சு வாடிக்கையாளர் சந்தித்து. நம்ம நிறுவனத்தின் சார்பாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா வருட இறுதியில் நம்ம இருக்கோம். அதனால் நிறைய ஆஃபர்களை நாங்கள் வந்து உங்களுக்காக பண்ணணும்னு சொல்லிட்டு எதிர் எதிர்பார்த்துன்னு இருக்கோம். வாடிக்கையாளர்களுக்கு சலுகைகளை கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒன்று இரநூறு கட்டிடம் கடந்தது ஒன்று, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட வந்து இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தாறு வருடத்தை நம்ம கடந்திருக்கோம் ரெண்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சலுகையாக நம்மளுடைய விலையை குறை குறைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய வாடிக்கையாளர் கேட்குறாங்க. சரி, அதனால் அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்களும் அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறுவனத்தின் சார்பாக நம்ம வந்து ஒரு ரேட்டை மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாயிரரூவா நம்ம சதுரடி வாங்கிட்டு இருந்தோம், ஸ்பெக் ஒன்றும் இல்லை. அதனால் என்னென்னா இப்போ ஒரு நூறுரூவா குறைச்சிருக்கோம். நூறுரூவா குறைச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரரூவான்னு சொல்லிட்டு சதுரடி நம்ம வந்து இப்போ நம்ம வந்து ஒர்க்கை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா பொங்கல் வரைக்கும் நம்ம கொண்டு போகலாம். பொங்கல் வரைக்கும் கொண்டு போயிட்டு நல்லபடியாக கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்கோம். ரெண்டாவது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரம் சதுரடிக்கு மேலே கட்டுறவங்களுக்கு நான் ஆஃபர் கொடுக்குவேன். அந்த நாலு லட்ச ரூபாய் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் நான் உங்களுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாயிரம் சதுரடிக்கு மேலே நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா நம்ம நிறுவனத்தின் சார்பாக உங்களுக்கு அந்த நாலு லட்ச ரூபா தள்ளுபடியும் கண்டிப்பாக பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். இதனுடைய வெளிப்படைத்தன்மையாக நீங்கள் என்கிட்ட பேசணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம மார்க்கெட்டிங் மேனேஜர் இருக்காப்புல, அதை பற்றி உள்ள ஒரு விளக்கத்தை உங்களுக்கு கண்டிப்பாக வாடிக்கையாளர் உங்களுக்கு கொடுப்பார், கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனுடைய தள்ளுபடிய அமௌண்ட் எவ்வளோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரம் சதுரடிக்கு மேலே வீடு கட்டுறவங்களுக்கு எவ்வளோ பண்ணுறோம் எல்லாமே வந்து நம்ம உங்களுக்கு நம்ம பாலாஜி சொல்லுவார். அப்படி இல்லை என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதில் ரெண்டு நம்பர் இருக்குது. அந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் எந்த நம்பர் சொன்ன எங்களை கூப்பிட்டாலும் நான் கண்டிப்பாக அதுக்கான விஷய விஷயத்தை நாங்கள் விளக்கம் விளக்கத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். மேலும் உங்களுடைய வாடிக்கையாளருடைய ஆதரவு எங்களுக்கு மேலும் மேலும் நீங்கள் தரணுன்றதுக்காக தான், மேலும் உங்களுக்கு வந்து வாடிக்கையாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேவையை நாங்கள் செய்யணுன்றதுக்காக தான் இந்த ரேட்டெல்லாம் குறைச்சி உங்களுக்கு மேலும் வந்து ஒரு நிறைய வசதிகளையும் அதேமாதிரி குவாலிட்டி சைடில் என்னென்ன காம்ப்ரமைஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம் இந்த வருஷத்தில் அப்படின்றத உங்கள்கிட்ட விளக்கமாக சொல்லணும். அதனால் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோவை நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே வரேன், பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து குவாலிட்டியில் நாங்கள் வந்து காம்ப்ரமைஸே பண்ணுறது கிடையாது. எல்லாத்துலேயுமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் நல்லபடியாக பண்ணி ஒரு சாவியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிகப்பெரிய முயற்சி எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா வந்து மெட்டீரியல் சைடில் நாங்கள் வந்து குவாலிட்டியும் கம்ப காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. அதே ரேட்டில் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரரூவான்ற அந்த ரேட்லேயும் உங்களுக்கு நல்லபடியாக பண்ணி தரணுன்றதுக்காக மிகப்பெரிய முயற்சியில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இன்றைக்கி இருக்க விலைவாசியில் நம்ம இது வந்து பண்ணுறது பெரிய விஷயமா இருக்கும். அதனால் உங்களுடைய மேலான ஆதரவை நம்ம நிறுவனத்துக்கு நீங்கள் தரணும்னு சொல்லிட்டு இந்த அக்டோபர் ஒன்று அன்றைக்கி தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.